இதை கோபி 65னு ஹோட்டலில் சொல்லுவாங்க, மிக்சர் கடையில் காலிஃப்ளவர் பக்கடான்னு சொல்லுவாங்க. வீட்டிலேயே இதை ரொம்ப சீப்பாக ஈஸியாக ஜப்பார் பாய் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. க்ளீன் பண்ண cauliflower 200 gram, half litre water ஊற்றி 2 கொத்து கருவேப்பிலை காலிஃப்ளவர் ஸ்மெல் போகிறதுக்காக சேர்த்து 30 செகண்ட்ஸ் வேக வச்சு எடுத்துருங்க. அடுத்து Kashmiri chilli powder 1 tablespoon, garam masala 1 teaspoon, salt 1 teaspoon, ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், கடலை மாவு ஹாஃப் கப், சோள மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து 100 ml வாட்டரில் ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சியில் இது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்ட வாட்டர் சேர்த்துக்கலாம். வேக வச்ச காலிஃப்ளவரை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. அடுத்து ஆயில் நல்லா சூடானவுடனே ஒவ்வொரு பீஸாக விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை ஃப்ரை பண்ணுங்கள். 10 நிமிஷம் ஃப்ரை பண்ண பிறகு இது நல்லா ரெடி ஆயிடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, ஃபஸ்ட்டு சாஃப்டாக இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி ரஃப்பாக இருக்கும். கிறிஸ்பி காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி. பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. டொமேட்டோ கெச்சப் இதுக்கு நல்ல காம்பினேஷன். இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கெச்சப் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.